ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நியூ இயருக்கு கேக் செலிப்ரேட் பண்ணலாம். எப்பவுமே நாங்கள் கேக் வெட்டினதில்லை. எங்கள் பொண்ணு வந்து ஆசைப்பட்டு நீ கேக் வெட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னனால இன்னைக்கு கேக் வெட்ட போகிறோம். வா, கேக் வெட்டலாமா?
பாப்பா கோசம் ஒரு சின்ன கேக் வாங்கின்னு வரோம். டைம் பார்த்தீங்கன்னா
தூக்கம் வந்துருச்சு. கரெக்டாக பன்னெண்டு மணி ஆச்சு.
இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது.
டுவெல் ஓ கிளாக். ஆ, ஓப்பன் பண்ணலையா?
அவ்வளோதான், ஓப்பன் பண்ணலாம். அதுக்கு கேக்கில் ஓப்பன் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பார்த்து இந்த பக்கம். அது இருக்க முடியல. ம், ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுங்க. இது எடுத்துட்டுமா?
இங்கே பாருங்க,
Happy new year.
Happy new year தான் கேக்கு.
ஆ, அப்படி
எனக்கு வந்து
டைம் ஆயிடுச்சா?
இது பார்த்து சொல்கிறேன்.
டைம் என்ன?
டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆக போகுது.
ஒரு நிமிஷம் இருக்கு.
கரெக்டாக ஒரு நிமிஷம் கூட இல்லை, இன்னும் ஃபிஃப்டி செகண்ட் தான் இருக்குது.
ம், வெட்டலாமா? இல்லை.
ஆயிடுச்சு.
ஆயிஷு, happy new year.
Happy new year,
வெட்டு சொல்லு சத்தமா இல்லையா? Happy new happy new year.
wish you happy new year,
Cream மேலே பண்ணு மட்டும் விட்டுங்க.
happy new year.
Happy new year. உங்களுக்கும் happy new year.
எல்லாத்துக்கும் happy new year,
Happy new year. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
அதே நடக்கும். இந்தாங்க ஹாப்பி நியூ இயர்.
ம் ம்
பேசுங்க.
ஆமா, எல்லாருக்கும் சொல்லிடலையா ஹாப்பி நியூ இயர்னு?
Happy New Year.
சொன்னது காதே கேட்டுக்க, சத்தமா சொல்லு.
Happy New Year.
அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய ஹாப்பி நியூ இயர். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்திருக்கோம். சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். தீர்த்தமலை வந்திருக்கோம். போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம். முன்னாடி போயிட்டுருக்காங்க பாப்பா அக்காலாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க. வாங்க போகலாம்.
இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? வா போலாம்.
ஏற முடியல, வெயிட் பண்ணுற காலில் வலிக்குதுங்க.
புளிங்கெல்லாம் மேலே போயிடுச்சு.
போட்டு போட்டு ரொம்ப என்ன சொல்றது, நெத்து குத்துலாம் இருக்குது, நடந்தே முடியல.
மலைனா அப்படிதான் இருக்கும்.
கூட ஏறிடலாம், இது ஸ்லோப்பா இருக்கிறனால மேடு ஏற முடியல,
தேர்த்து மலைனா சும்மா வா வா.
மூச்சு வாங்குது.
பழனியெல்லாம் ஏறினீங்களா அதே மாதிரி தான் இதுவும்.
அது படி, இது பாரு ஸ்லோப் அடிச்சு விட்டுருக்குறாங்க, அதனால கொஞ்சம் ஏறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குதுங்க.
ம்
அதனால மூச்சு வாங்குது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து.
சரி, மெதுவாக ஏறி வா. அப்பா எல்லாருக்கும் ரெஸ்டா?
ஏய், உன்னி கொஞ்சம் தூரம் நடக்கணும் மாமா.
அட இன்னும் ஒரு டர்னு தான்.
அவ்வளவுதாங்களா?
நான் உட்காரவே இல்லையா?
கோயிலுக்கு வந்துட்டோம். இப்ப பாருங்க, மேல மலையிலிருந்து தீர்த்தம் ஊத்துது. ராமர் தீர்த்தம்னு சொல்லுவாங்க. அது வந்து குடிக்கிறதுக்கு பாருங்க எவ்வளவு பேர் குடிக்கிறாங்கன்னு தீர்த்தம். எங்க வீட்டுக்காரர் பாத்தீங்கன்னா எங்க நிக்கிறாருன்னா அங்க, அங்க மாமா அங்க நிக்கிறாரு. அங்க நின்னுட்டு இருக்கிறாங்க எல்லாம் தீர்த்தம் பிடிக்கிறதுக்கு. பாருங்க எவ்வளோ பெரிய மலை, எவ்வளோ பெரிய மலையிலிருந்து மலையிலிருந்து அங்க தீர்த்தம் ஊத்துது பாரு. நீ புடிங்க வாட்டர் பாட்டில. எனக்கு
போடு, கீழே இறங்கு, கீழே இறங்கு. ஏ கீழே இறங்கு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க ரத்னி, போடா.
இதுதான் எங்க ஸ்பெஷலா விசேஷம்.
ஆமா, இந்த தேர்தல் தெளிக்கத்தான் இவ்வளவு தூரம் நம்ம வந்தது.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே உச்ச தண்ணியில போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன தள்ளி விட்டு தள்ளி விட்டு போறாங்க.
நான் கொஞ்சம் பிடிக்கிறேன், என்ன எடு. நான் சும்மா கையில பிடிக்கிறேன்.
ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிளி கிளி ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க
ஓகே, இன்னும் கொஞ்சம் பிடிக்கிட்டா? ஆ, வேணாவே வேணாம், வாங்க. போதுமா? இல்ல சுத்தமான தண்ணி இருக்கு. ஏன்டா அங்க போய் தெளிக்கிற, வீட்டுக்கு கொண்டு போலாம்டா. இந்தா, தெளிச்சிட்டேன். அது தெரியும், அதெல்லாம் நாங்க தெளிச்சாச்சு.
டேய் மிதுனே, என்னது அது?
மாலை.
மாலை வாங்கிட்டு வந்தாங்க கோயில்ல இருந்து.
இப்படி வா, சவுளின் பக்கத்துல சவுளின்.
பாய். பாத்தீங்கன்னா தீர்த்தமலை கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். சாமி கும்பிட்டு வந்துட்டு அடுத்து சாத்தனூர் டேமுக்கு வந்தோம். அங்க பாத்தீங்கன்னா பயங்கர கூட்டமா இருக்குது. சரி சாப்பிட்டு அப்புறமா வந்து சுத்தி பார்க்கலான்ட்டு நாங்க வீட்ல இருந்தே வந்து சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டோம். என்னன்னு பாத்தீங்கன்னா லெமன் சாதம், புளி சாதம், தயிர்
பாருங்க, எல்லாம் அங்கேருந்து எடுத்துன்னு வந்துட்டுருக்குறேங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
சாதம் அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டி ரைஸ் எடுத்துட்டு வந்துட்டோம்.
அதுக்கப்புறம் சிப்ஸ் கட்டு கட்டு
கச்சிக்கிறதுக்கு சிப்ஸ் எல்லாமே வீட்ல இருந்தே எடுத்துட்டு வந்துட்டோம். சாப்பிட்டு அப்படியே ரவுண்டிங் பார்க்க வேண்டியதுதாங்க.
ரவுண்டிங் போயிட்டு பார்க் போலாம். Bye friends.
Aruni பாத்தியாங்க, பாய் ஃப்ரெண்ட்ஸ், ரவுண்டிங் போயிட்டு நாங்க பார்க்க போறோம். எப்படி அருணி சொன்ன?
ரவுண்டிங் போயிட்டு பார்க்க போறோம். அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடுவோம்.
ஆ
எடுத்துட்டு வந்தது வேஸ்ட்.
ஏன் என்னாச்சு? பரவாயில்ல, கை கழுவிட்டு இல்ல. பாத்தீங்கன்னா சாத்தனூர் டேமுக்கு வந்துட்டோம். போயிட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு அப்புறமா மேலே போய் டேம் பார்க்க போறோம். அங்க போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க. நாங்க வந்தது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கே வந்து பத்து மணி ஆயிடுச்சு. அப்புறமா போயிட்டு தீர்த்தமலை போய் அங்கே சாமியை போய் கும்பிட்டு வர்றதுக்கு மலை மேலே ஏறி போயிட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு மூணு மணி ஆயிடுச்சுங்க. மூணு மணிக்கு வந்து சாப்பிட்டு இப்போ தான் வந்து மேலே ஏறோம். அங்கே பாரு அருணி, போய் டேம் போய் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பிளேஸு. பெரிய டேம் போல், பார்க் பெருசாக இருக்குங்க. நிறைய இடம் இருக்குது சுற்றி பார்க்கறக்கு. இருங்க மேலே போகலாம். பார்த்தீங்கன்னா டேம் ஏறோம். பாருங்க வியூ பாயிண்ட். வியூ பாயிண்ட்ல இப்போதான் மாமா ஏறுறோம் மேலே. முடியல, படி ஏறி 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 காலில் பயங்கர வலி. பாருங்க
வீடு யாரோ வாழ்வாங்க.
அங்க பாருங்க,
ஏய், அங்க யாரோ வாழ்வாங்க மாட்டேங்குது பாருங்க வீடு.
எங்க மீன் பிடிச்சி கொண்டு வந்து போற இடம். போட் ஹவுஸ் வச்சிருந்தாங்களா என்னமோ.
அங்க போகுது பாரு போட்டு, மீன் பிடிக்கிறாங்க பாரு.
அங்க பாரு மீன் பிடிக்கிறாங்க.
அதுக்குள்ள போய் எல்லாம் மீன் போட்டு வச்சுருக்குது. அதுவும் படகு தான்.
அங்க மிதக்கறதெல்லாம் வலடா.
ஓ my God,
O my God, பாருங்க
எவ்வளவு பெருசு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் டேம்.
டேம் பாருங்க எவ்வளவு பெருசுன்னு. சாத்தனூர் டேம்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் தமிழ்நாட்டிலே மூணாவது பெரிய டேம் ஃப்ரெண்ட்ஸ் இதான்.
ஆ அப்படியா?
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், மூணாவது பெரிய டேம்.
தமிழ்நாட்டுல மூணாவது பெரிய இடம், பெரிய இடம், மூணாவது பெரிய டேம் தமிழ்நாட்டிலே மூணாவது பெரிய டேம் சாத்தனூர் ம அணையா?
பெரிய டேம், பெரிய டேம்.
சாத்தனூர் அணையா? வாங்க பார்க்கலாம். அங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு தண்ணி சூப்பரா இருக்கு.
டேம் திறந்து விட்டுருக்காங்களாட்டுக்குது.
ஆ டேம் ஓபன் பண்ணி விட்டுருக்காங்க.
அது என்ன பாறையா முதலையாங்க? பைக் கொஞ்சம் தள்ளியே நில்லு நீ.
அங்க பாருங்க, மேல காந்தி தாத்தாலாம் தெரியுது.
பாருங்க காந்தி தாத்தா. ஏய் எட்டி பார்க்க கூடாது, நீ நில்லு, கீழே நில்லு.
தண்ணி சூப்பரா வருது.
சூப்பரா இருக்குது. அங்க இருந்து பாரு. சாத்தனூர் அணை சூப்பரா இருக்குல்ல பிளேஸ், பாத்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. நம்ம அங்க உட்கார்ந்து அப்படியே வந்தா எப்படி இருக்குங்க நினைச்சு பாரு. அந்த சர்க்கிள்ல உட்கார்ந்து அந்த தண்ணியில சரிஞ்சிட்டு வந்தா எப்படி இருக்கும்?
அவ்வளோதான்.
லியா வரவே மாட்டேன்றாங்க, விளையாண்டுட்டே இருக்கிறாங்க. சயின்ஸ் எல்லாரும் கிளம்பிட்டாங்க, நாங்க மட்டும்தான் இருக்கிறோம். நாங்களும் ரெண்டு மூணு கேங் இருக்காங்க, அவ்வளவுதான். தாத்தா மூணு மணிக்கு வந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா பாருங்க எவ்வளவு நேரம் ஆகி போயிடுச்சு, இன்னும் கிளம்பல. ஃபுல்லா சயின்ஸை பத்தி தான் இருக்கு, சயின்ஸ் பார்க். காலையில நேரமா வந்திருந்தா இன்னைக்கு ஃபுல்லா வந்து ரவுண்டிங் அடிக்கிறதுக்கு சரியா இருந்திருக்கும் பார்க்ல பிள்ளைங்க விளையாடுறதுக்கு. கோயிலுக்கு போனாலும் எங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. வீட்டுக்கு போவேணாம் மேம். இதுனே டைம் என்ன ஆகுது?
முறைச்சு பாக்குது அம்மா என்னையா?
யாரு
என்ன டைம் ஆகலையா? ஏழு மணி ஆச்சு.
நீ என்ன போய் குழந்தையாட்ட போய் ஏன் நம்ம ஊர்ல இல்லையா ஊஞ்சல்லாம்?
அவங்களாம் ரொம்ப நேரம் விளையாடுறாங்கல்ல, நான் கொஞ்ச நேரம் ஊஞ்சல் விளையாடுறேன்.
அவங்களாம் லோக்கல்ரா.
அவங்களாம் இங்கே இருக்கிறவங்க இதுனே. நம்ம எவ்வளவு ரெண்டு ரெண்டு மணி நேரம் ஆகும் நம்ம போறதுக்கு.
இல்ல.
நீ எல்லாம் அங்க பாரு, வெளியே போய் நின்னுட்ட. சரியா போ.
லியாலாம் அங்க வெளியே போயிட்டா, நீங்க தான் இன்னும் கிளம்பல. ஏன்? ஆ வந்துட்டா. எங்க அவ வரமாட்டேன்றாளா?
காரை கார் எடுத்துட்டு இங்க இருந்து பாய் சொல்லலாம் அவளுக்கு, அப்பதான் வருவா. கார் எடு, அப்பதான் வருவா.
டைம் என்ன ஆகுது? அவ அங்க நிக்கிறா. ஹரிணி வா போலாம்.
ஏதான் இல்ல.
எவ்வளவு நேரம் விளையாடுவ நீ?
மறுபடியும் உள்ள போகுது.
என்ன உன்னையும் விளையாண்டே இருக்கிறியா பகலுக்கு நைட் ஃபுல்லா?
ஓடி பின்னாடி நீ மினி.